Karumari தேவியை எல்லா மாரியரும் வந்து வழிபட்டார்கள். அப்பொழுது வழிபட்ட போது karumari தேவி என்ன கூறுகிறாள், அவர்கள் எவ்வாறு வழிபட்டார்கள் என்பதனை இப்பொழுது நாம் பார்ப்போம் வாரீர். பல்லாயிரங்கோடி மாரியரும் பதம் பரவி பணிந்தேத்தி அருகில் உற்றார். வில்லேந்தும் மாரியரும் வேலேந்தும் மாரியரும் வினயமுடன் வாழ்த்தி நின்றார். எல்லோர்க்கும் பதமீந்து வரமீந்து அருள் புரிந்து எழிலரசி இயம்பலுற்றால் வல்லமையை பூரணமாய் சித்தியளி ஆடிமதி கதிர்நாளில் வழிபட்டேத்தி கூழ்படை போர்க்குண்டலியாய் கருத்திருத்தி தியான முறை நிலை கண்டு குதுகளி போர் ஊழ்வினையை வேறறுக்க நீரணிந்து என்னை துதிப்போர் அனைவர்க்கும் வரமளிப்பேன். ஆழ்ந்துணரா அறிவுற்று மாரியல் யார் என்று எண்ணி வசைமொழியை உரைப்போர்கட்கு வீழ்ந்துபடும் நிலையளிப்பேன். உறுதியுறும் உணர்வுற்றோர்க்கு எஞ்ஞான்றும் அருளளிப்பேன். ஓங்கார மெஞ்ஞான சுடலையினில் வாழ்கிழவி ஒருத்தியலை வாழலுற்றேன். ரீங்கார வேம்பிழையும் அங்கார பெரும் பிரம்பும் மாமந்திர நீரும் கொண்டு பாங்குற்ற உயிர் வாழ அருளளிக்கும் பரதேவி யாயுற்று பாரில் வந்தேன். எங்கே எழும் அடியாரின் இன்னலேலம் இமைப்பளவில் நீக்கி அருள் புரிவேன் காண்பீர். என் மூத்தோன் எழுமலை மேல் எழுந்தருளி எஞ்ஞான்றும் எல்லோர்க்கும் வரமளிப்பான். தொன்மையுறும் மூதாட்டி தடியூன்றி நடை நடக்கும் தூயவலாய் ஓலாவி நிற்பேன். நன்மையுறும் உளத்தோர்க்கு நன்றாக வடி உற்று நற்காட்சி நிலை அளிப்பேன். பன்னலமும் அளித்தருளும் பரமேட்டியாய் திகழ்வேன். பெருந்தலையால் காட்சி ஈவேன். ஐந்தலை நாகத்தை அணி அன்னையலையாதியலாய் அருளளித்து காப்பேன் காண்பீர். செந்தலை நாகக்குழுக்கள் பல சூழ புற்றிலிருந்து எஞ்ஞான்றும் ஆட்சி உற்று பைந்தலை நாகக் குழுக்கள் பல போற்ற கருணாக வடிவுற்று ஆடல் செய்வேன். விந்தை புரி சிவசக்தியாயுற்று வாழையலை பல்லாடல் புரிந்து நிற்பேன். காமாதி பகை குணத்தை திருநீற்றால் கருவறுத்து கணஞான நிலையளிப்பேன். ஓமாதி தத்துவத்தில் ஒளிர்கின்ற என் சீர்த்தி எவர் அறிந்தார் உலக மாந்தர்.
ஓமாதி வேத நெறி முறை உருவேன் அன்புற்றோர் இதயத்தில் நிலைத்திருப்பேன். சேமமுறு மந்திரத்தின் நிலை கடந்து சிவசக்தியாயுற்று திகழ்ந்திருப்பேன். நான் அளிக்கும் மாறி நிலை எம்மதத்துளோருக்கும் நினைவுற்று காணோனாதே. வானுற்ற நெறியோரும் மாரியனின் நடுங்குவரே வையத்து மாந்தர் எல்லாம். காணுற்ற மாரியனின் கண்கலங்கி நெஞ்சழிவர் கருமுத்து நாமம் கேட்டால். ஞானமுறு முனிவரரும் நடுநடுங்கி விதிர் விதிர்ப்பார் நமனுக்கும் அச்சம் அன்றோ. வேதங்கள் அறிந்தாலும் மெஞ்ஞானம் உணர்ந்தாலும் வேதங்கள் அறிந்தாலும் மெஞ்ஞானம் உணர்ந்தாலும் வித்தகராய் மாலோ நன்றி. ஏதமில தெய்வங்கள் எவையுண்டு என்றோரைக்கும் மாந்தர்களும் மாறி என்றாள். தீதுற்ற பணி கண்ட ஆதவர் போல் நடு நடுங்கி சிந்தையெல்லாம் திகைப்பரன்றே. கோதற்ற காயத்ரி ஜெபித்தாலும் வேம்பிளையும் நீரன்றி மார்க்கம் உண்டோ. பன்மதத்து பெருமக்கள் மாரியணி என்னென்று ஆய்ந்தாய்ந்து கருத்தழிந்தார். பன்மக்கள் ஈதேதோ சிறு தெய்வம் எனும் முறையால் பறைசாற்றி மகிழ்ந்தாரந்தோ. பன்மக்கள் புற்றிலூரும் சிறுநாகம் என்று உரைப்பார். மாரியுற்றால் நடு நடுங்கி தொன்மையலி மூலத்தி சூட்சுமத்தி துரியத்தி தொம்பரத்தி சரணம் என்பார். சொல்லறிய பாலையத்தால் அமுதென்றால் பெருங்காலன் நடுநடுங்கி சோர்வானந்தோ. வெள்ளறிய மாரியனின் கண்ணுதலும் நடு நடுங்கும் விண்ணவரும் கருக்கலங்கி அல்லிரத்த மாரியளே அன்னையலே சிவதேவி திருவடியே சரணம் என்பார். எல் மதித்தி விழியுற்று எரியேந்தி சுடலையினில் ஆடுங்கால் சக்தி என்பார். மாரியலின் திருநாமம் மதியாதார் மதியழியும் மதித்தாரின் நாமம் ஓங்கும். மாரியலின் பெருமாட்சி அறியாதார் வையத்தில் மாவிளங்காய் உருவர் அன்றே. மாரியலின் பதம் போற்றும் தாசர்க்கு இணையானோர் மேதினியில் உளரோ சொல்வீர். மாரியலின் நிலையறிந்தார் மாஞானி என திகழ்ந்து ஞாலத்தில் வாழலாமே. கருணாக வடிவுற்று கணஞான சித்தியற்றி உயிர்க்கெல்லாம் கருணை ஈந்தேன். கருணாக சீலியலாய் கனமோன செழிஞான வளமெல்லாம் நீற்றால் ஈந்தேன். கருணாகமாயுற்று குண்டலியாய் வாழையலாய் பல்வேறு ஆடல் உற்றேன். கருணாக தேவியலாய் திருஞான மாரியலாய் காசினியை சிறக்கச் செய்தேன். பிரம்பெடுத்து கரம் பிடித்து சுழற்றுங்கால் பாருலகில் பிரம்மாதி மூவர் அஞ்சி பிரம்பெடுத்த பெருந்தேவி பொற்பாத கமலங்கள் சரணமென போற்றி செய்ப்பார். வரம்பில்லா முத்துற்று மாரியலின் நிலையுற்று எழுமாறி உற்ற போதும் பிரம்பெடுத்து நீரளித்து வெம்பிளையை அளித்தருளி புனித நிலை அளித்து காப்பேன். கல்லாத கயவனுக்கும் கவிபாடும் மதியளித்து கலையீந்து காத்தருள்வேன். பொல்லாத பாதகர்க்கும் புத்தி நிலை அளித்தருளி புனிதமுறும் அடிய நாக்கி நில்லாத நிலவாழ்வை நனி உணர்த்தி திருநீற்றால் ஆட்கொண்டு வரமளிப்பேன். சொல்லாத சொல்லொன்றால் சூட்சுமத்தை உணர்த்தி நிலை சுந்தரியாய் வாழ்ந்திருப்பேன். இவ்வாறு கருமாரி தேவியானவள் தான் எவ்வாறெல்லாம் கருணை புரிகின்றாள் என்பதனை வலியுறுத்தி சொல்கின்றாள். தன்னை அடிபணிந்த தேவர்களுக்கும் மூவர்களுக்கும் அந்த விருத்தாந்தத்தை விளக்கி அருள்பாலித்த காட்சியை மாட்சியை தான் இந்த பாடல்களில் நாம் விவரித்தோம். இந்த பாடல்களை கேட்டு மேலும் மேலும் கருமாரி தேவியின் விருத்தாந்தத்தை சிந்தித்து வந்தித்து அவள் பாதத்தை பணிந்தோம் என்று சொன்னால் குறையொன்றும் மாறாது, நிறைவே நிற்கும். அஞ்சற்க. ஜெய ஜெய சக்தி karumari, சிவ சிவசக்தி karumari.